Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். நடிகர் சந்தானம் வந்து கோ கோடம்பாக்கத்தினுடைய புதிய சங்கி அப்படின்னு சொல்லி ப்ளூ சட்டை மாறன் வந்து வறுத்தெடுத்திருக்காரு. நம்மளுடைய முன்னாள் நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிவேல் பழனிராஜன் ஏற்கனவே ஒரு விஷயத்தில் வந்து நடிகர் சங்கா சந்தானம் வந்து ஒரு தீய சக்தின்னு சொல்லி எப்பயோ ஒரு பேசினதை இப்போ வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ பெரிய காழ்ப்புணர்ச்சியோட சந்தானத்தின் மேல் புழுதி வாழை ஏற்றுறாங்க தூத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்னு ஒரு படத்தினுடைய ட்ரைலரை திரு சந்தானம் வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக வந்து பொங்கல் அன்னைக்கு வெளியிட்டிருந்தார். அதில் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, பொங்கல் வைக்கிற மாதிரி வச்சு ஆரத்தி தட்டி காட்டுவார். அப்போ வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் வரும். என்னென்னா, நீ வந்து தமிழ்நாட்டில் வந்து சாமியே இல்லைன்னு சொன்ன அந்த ராமசாமியா அப்படின்னு சொல்லி கேட்ப கேட்பாங்க. உடனே சந்தானம் வந்து நான் அந்த ராமசாமி இல்லைன்னு சொல்லிட்டு ஆதரவை தட்டி எடுத்து காட்டுவார். இதை வந்து அவர் வலைதளத்தில் போட்டிருந்தார், எக்ஸ்தலத்தில் போட்டிருந்தார். திமுக ஆகட்டும் திக ஆகட்டும் மற்றவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை வந்து பெரியார் பக்தர்லாம் எழுப்பின உடனே தன்னுடைய எக்ஸல் பழத்துலேருந்து அதை எடுத்துட்டார். சரி, இப்போ என்னென்னா, சந்தானம் ஒரு சங்கியாக இருந்தால் இப்போ இவங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம முன்வைக்கிறோம். ஏன்னா சந்தானம் வந்து பேசிக்காக ஒரு கடவுள் பக்தி உள்ளவர். அவரோட தந்தையார் வந்து இறந்து போ இறந்து போனப்போ அவரோட தந்தையாருடைய பூத உடல் மேலே நாமம் போட்டு தான் படுக்க வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட தன்னுடைய ஜாதி அவர்களையும் அவர் வந்து குறிப்பாக வந்து வன்னியர் ச சங்கத்தை வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும், திரு அன்புமணி அவர்களுடைய எல்லா குடும்ப நிகழ்ச்சியிலும் அவரும் கலந்துருக்காரு, அவங்களும் வந்து கலந்துருக்காங்க. ஸோ நல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அவர்களுக்கும் ஒரு நல்ல உறவு இன்றைக்கு வரை இருந்திருக்கிறது. இப்போ வந்து ஜாதியை முன்னெடுத்து ச சந்தானம் வந்து தன்னுடைய ஜாதியை முன்னிலைப்படுத்துகிறாரா அப்படின்றது நம்ம பேச வரல. நம்ம பேச வர்றது சந்தானம் அவர்கள் முழுக்க முழுக்க கடவுள் பக்தி உடையவர், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் அந்த படத்தினுடைய ஒரு வசனம் வந்து ராமசாமி அப்படின்னு பேர் வச்சுன்னா பாருங்களேன், ராமசாமின்றது ராமர் வந்து எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம். வருகிற அயோத்தி அன்னைக்கு இருபத்தி ரெண்டு அன்னைக்கு குழந்தை ராமர் சிலையை வந்து நம்ம வந்து அயோத்தியில் வந்து இன்றைக்கி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ பேரிலே திரு பெரியார் அவர்கள் வந்து ராமசாமி அப்படின்னு சொல்லி வச்சிருந்த ராமனையும் சாமியும் வைத்திருந்தவர் தான் சாமி இல்லைன்னு சொல்லி அவர் பிரச்சாரம் பண்ணார். எந்த இடத்துலையும் இப்போ ஈவேரா ராமசாமின்னு சொன்னால் அவங்களுக்குலாம் கோபம் வரும். பெரியார் அப்படின்னு சொன்னால் தான் அவங்க பாராட்டுவாங்க. இப்போ இந்த தீக்கா, அதாவது நான் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை உடையவன் அப்படின்னு வந்து மேடைக்கு மேடை சொல்கிற திரு உதயநிதி அவர்கள், நான் கிறிஸ்தவ மதத்தை தழுவிட்டேன், கிறிஸ்தவ மதத்தை என்னுடைய மனைவி கிருத்திகா வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் அலோலியா அப்படின்னு சொல்லி பொது மேடையில் சொன்ன திரு உதயநிதி அவர்கள், கடவுள் மறுப்பு கொள்கையில் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய உதயநிதி தன் கொள்கையிலிருந்து விடுபட்டிருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எழுது. ஏன்னா ஊரெல்லாம் வந்து சாமி இல்லை சாமி இல்லைன்னு சொன்னால் அந்த ராமசாமி அணி அப்படின்னு கேட்குறப்ப நான் அந்த சாமி இல்லை ராமசாமி இல்லைன்னு பொதுப்படையாக கடவுள் ஏற்கும் கொள்கையை பற்றி மேடையில் படத்தில் வந்து அறிவித்த திரு சந்தானத்தினுடைய vadakkupatti ramasamy படத்தை வாங்கி வெளியிடுகிறது கடவுள் மறுப்பு கொள்கையில் உடைய ராமசாமின்னு சொல்கிற திரு பெரியார் அவர்களை வந்து பூஜிக்கிற திரு உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயின்ட் மூவிஸ். இதுதான் இப்போ வைக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்போ இந்தி இல்லை இந்தி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்தி படிக்க விடுறது, அப்புறம் வந்து இந்தி படத்தை போயிட்டு வெளியிடுறது, இந்தி படத்தில் எதனா ஒரு படம் இட்டாச்சுன்னா அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ரைட்ஸை வாங்கி வெளியிடுறது, கேட்டால் நாங்கள் இந்திக்கு எதிரானவர் சொல்கிறது, சன் குழுமத்தை சேர்ந்தவர்கள் இந்தி தெலுங்கு மலையாளன்ற மாதிரி எல்லா ரீஜனல் பிராந்திய மொழிகள்லாம் சேனல் ஆரம்பிக்கிறது, கேட்டால் நாங்கள் இந்திக்கு எதிருன்னு சொல்லி ஒரு மழுப்புறது, இப்படி வந்து இந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லி டிஷர்ட் போடுறது. ஆனால் வந்து இந்தியா கூட்டணியில் போயிட்டு இந்தி இந்தியில் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் பேசி அதுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ண ஒருத்தர் எழுந்தார்னா நிதிஷ்குமார் நீ எழுதாத உட்காரு, இவ்வளோ நாள் நீங்கள் இந்தியாவில் இருக்கிறீங்க, இந்தி இந்தி வந்து தேசிய பாஷா, அது இதை கூட கற்றுக்காம இன்னும் டிரான்ஸ்லேஷன் கேட்டுனுக்கிறீங்கன்னு சொல்கிறப்ப வாய் மூடி மௌனமாக வருது. இப்படி நாங்கள் இந்தி எதிர்ப்பாளர்கள் மாதிரி போலியாக காட்டிக்கிற நீங்கள் இன்றைக்கு பெரியாரை நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம்னு போலியாக காட்டுறீங்களா அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியாக திக தொண்டர்களும் திமுக தொண்டர்களும் எழுதுறாங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து கலைஞரும் திரு திமுகவுடைய மாநாடு எந்த மாநாடு எடுத்தாலும் திமுகவுடைய எந்த புகைப்படம் எடுத்தாலும் இரண்டு புகைப்படங்கள் மறக்காமல் இடைபெறும். ஒன்று வந்து அண்ணா பெரியார், இப்போ லேட்டஸ்டாக கலைஞரை சேர்த்துட்டாங்க. ஸோ திமுகவுடைய பிரதான அந்த போஸ்டர்ஸ் எல்லாத்துலேயுமே திமுகவோட பிரதான தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் திரு கலைஞர் அவர்களும். இப்படி தான் அவங்க போஸ்டர்ஸ் டிசைன் பண்ணியிருக்கோம். எல்லா மேடைகளும் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் திரு க உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பெரியார் தான் எங்களுக்கு வழி நடத்துகிறாரு, பெரியார் கொள்கைப்படி தான் நடக்கும், நாங்கள் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையுடையவர்கள், நாங்கள் வந்து இப்போ கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்லுவோம், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவோம், ஆனால் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம், தீபாவளியின் பேரையே சொல்ல மாட்டோம், விடுமுறை தினம் தான் சொல்லுவோம். இந்த படத்தில் அவர் சொல்லுவார் பம்பல் கே சம்பந்தத்தில் சம்பந்தன்ற பேர் சொல்ல மாட்டா, அப்போ உன் பேர் என்னன்னா பம்மல் ஆ அப்படின்னு. அந்த மாதிரி தான் இவங்க பேரையே சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி கொள்கை பிடிப்பு கொள்கை வீரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் பெரியாரை ஒருத்தர் அவமானப்படுத்தியிருக்காரு, திக தொண்டர்களை ஒருத்தர் அவமானப்படுத்தியிருக்காரு, பெரியார் இல்லை நான் வந்து அந்த ராமசாமி இல்லைன்னு பொதுப்படியாக சொல்லுகிற படத்தை எப்படி வெளியிட முன் வந்தீர்கள்? அப்போ உங்களோட கொள்கை பிடிப்பு வந்து காற்றலில் பறந்து போய்விட்டதா? இல்லை நீங்கள் கொள்கை பிடிப்பு வீரர்கள் மாதிரி சும்மா நடிக்கிறீங்களா? இல்லை எங்களுக்கு பணம் வந்தால் போதும், எங்களுக்கு கொள்கையும் கிடையாது கர்மமும் கிடையாது அப்படின்றத முன்னெடுத்துறாங்க ரெட் ஜெயின்ட் மூவிஸ்ன்றதை அவங்க தெளிவுபடுத்தணும். ப்ளூ சட்டை மாறன் போன்ற அறிவுஜீவிகள்லாம் அந்த விஷயத்தின் பாரு ஒன்று சொல்லுகிறோம். கோடம்பாக்கத்தினுடைய புதிய சங்கி அப்படின்னு சொல்லி ப்ளூ சட்டை மாறன் சந்தானம் அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக கிடையாது, இங்கே எங்கே எடுத்துக்கிட்டாலும் கடவுள் ஏற்கும் கொள்கையுடையவர்கள் ninety nine point nine percent இருப்பாங்க, கடவுளை மறுப்பு கொள்கையுடையவர்கள் ஒரு பர்சன்ட் தான் இருப்பாங்க. அந்த ஒரு பர்சன்ட் தான் நீங்கள் இந்த மாதிரி ப்ளூ சட்டை மாறன் போன்ற ஆட்கள்லாம். தான் நான் வணங்கக்கூடிய தெய்வத்தை ஒருத்தர் நிந்திச்சாங்கன்னா நாங்கள் பொது வழியில் வந்து பேச போகிறோம், அவ்வளோதான். தான் வணங்கக்கூடிய தெய்வத்தை ஒருத்தர் வந்து தவறாக பேசினா நாங்கள் கேள்வி கேட்போம். இதில் என்ன சங்கின்றதுல என்ன இருக்குது? ராமசாமின்ற ஒரு பேர் பெரியார் அவர்களுக்கு மட்டும் சொந்தமான ஒரு பேரா? ஏன்னா ராமசாமி யாருமே இங்கே இல்லையா? இப்போ கமல் கூட வந்து நிறைய இடத்துல வந்து பேரை யூஸ் பண்ணுவார், உங்களுக்கு தெரியும். தசாவதாரம் படத்தில் கூட உங்களுடைய தந்தையார் பேருன்னா ராமசாமி. ஓ ராமசாமியா, நீங்கள் நினைக்கிற அந்த ராமசாமி இல்லைங்க, இவர் வே கடவுள் மறுப்பு கொள்கையில் இல்லை இல்லைங்க, அவர் ஒரு அவர் ஒரு பெரியாருங்க. ஓ அந்த பெரியார் இல்லைங்க, அவர் வந்து இசை பெரியாருங்க, இசை பெரியாருங்க அப்படின்னு அப்படியே மழுப்புவார். எல்லா இடத்துலையும் அது வந்து பதிவு செய்வார். அப்போ திரு சந்தானம் அவர்கள் வந்து தெளிவாக ராமசாமின்ற ஒரு பெயரை வைத்திருக்கிறாருன்னா, நீங்கள் தான் ராமசாமின்ற பெயரையை எங்கேயும் ஒப்பிட மாட்டீங்களே, நீங்கள் தந்தை ஈவேரா பெரியார் மட்டும் தானே சொல்லுவீங்க, ராமசாமிக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ராமசாமின்ற ஒரு பேரை யூஸ் பண்ணதுனால ராமசாமின்ற பேர் வந்து பெரியாருக்கு மட்டுமே சொந்தமா? அந்த பேரை யூஸ் பண்ணதுனால கோடம்பாக்கத்தினுடைய புதிய சங்கின் திரு ப்ளூ சண்டைமாறன் சொல்றாரு. அப்ப நான் சொல்றேன் திராவிட கழகத்தினுடைய பெரிய சொம்பு தூக்கி திரு ப்ளூ சண்டைமாறன் சொல்லவா? திரு பிடிஆர் பழனிராஜன் திராவிட கழகத்தின் பெரிய சொம்பு தூக்கின்னு போய் நாங்கள் சொல்லவா பொது வழியில? இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த பேரை வச்சுன்னா அந்த பேர் அவருக்கு தான் சொந்தமா? அவர் தான் உடனே சொல்லிட்டார், டெலீட் பண்ணிட்டார், முடிஞ்சிருச்சு. ஆனால் எந்த கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை. ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு பணம் வந்தால் போதும், அந்த பணத்தை வாங்கி சம்பாரிச்சா போதும். நேற்று வரையும் பெரியாரை தூக்கி பிடித்தவர் ஒருத்தர் கேவலப்படுத்தினாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு வேண்டியது பணம். அந்த பணம் வந்தால் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவர்களுக்குள்ள கொள்கை முரண் என்ன என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.